Hi, hello everyone. So இந்த வீடியோவில் பார்த்தோம்னா இந்த ஸ்பெஷல் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் டிப்ளமோ எக்ஸாமினேஷனுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு வந்து எப்படி ஆன்லைனில் வந்து பே பண்ணுறது, தென் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக சொல்லி போகிறோம். ஸோ இதில் வந்து ஒரு சில பேர் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண சொல்லி அதை வீடியோவாக போஸ்ட் பண்ண சொன்னீங்க. ஸோ மொபைல்லே எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு இதுதான். இதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தென் அந்த ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் வந்து நான் வந்து பேஸ்ட் பண்ணுறேன். அதை டச் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ விஷயத்துக்கு போயிடலாம். இந்த எக்ஸாமுக்கு யார் எலிஜிபிள்? திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு தெரியல. ஸோ லாஸ்ட்டாக நடந்த ஏப்ரல் மே 2025 எக்ஸாமுக்கு நீங்கள் ஃபீஸ் கட்டியிருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள். ஃபீஸ் கட்டாத பசங்க எலிஜிபிள் கிடையாது. அதே போல் நீங்கள் காலேஜ்லேருந்து படித்து முடித்து பாஸ்ட் அவுட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த எக்ஸாம் எழுதலாம். எல்லாருக்குமே வந்து இந்த எக்ஸாம் வந்து எலிஜிபிள் தான். 2025இல் முடித்தவங்க, 24இல் முடித்தவங்க, 23, 22, 21, 20. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபீஸ் பண்ணியிருந்தால் எல்லாருமே வந்து எலிஜிபிள் தான். ஸோ இதுவும் சொல்லியாச்சு. அடுத்தது பார்த்தோம்னா இது எப்படி வந்து பண்ணலாம் பார்ப்போம். இந்த லிங்க்கை நான் டச் பண்ணுறேன். ஸோ டச் பண்ணும்போது நம்ம ஸ்டூடெண்ட்டோட ஸோ ஏர்ப்ளேன் மோடில் போட்டிருக்கோம். அதனால் வந்து கால் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏரோப்ளேன் மோட் போட்டேன். ஸோ இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தோம்னா நமக்கு கொடுத்துருப்பாங்க தமிழ்நாடு அரசு தொழில்நுட்ப கல்லூரி இயக்கம் சென்னைன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. சிறப்பு துணை தேர்வு, சிறப்பு துணை பட்டய தேர்வு. ஸோ பட்டய தேர்வுன்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து டிப்ளமோ எக்ஸாமினேஷன் தான் சொல்கிறாங்க. அந்த லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்கப்பா, 23/6/2025. ஸோ ஆன்லைன் மோடில் அப்ளை பண்ணுறதுக்கு இதான் லாஸ்ட் டேட்டு. டைமும் கொடுத்துட்டாங்க, மண்டே நைட்டு 12 மணிக்குள்ளே பண்ணிடணும்னு சொல்லிட்டாங்க. தென் இதில் ரிசல்ட் பார்க்குற மாதிரி தான் பண்ண வேண்டியது தான். அதில் ஒன்றும் பெரிய இதுவெல்லாம் கிடையாது. Examination register number. So register நம்பரை வந்து நம்ம இதில் டைப் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட் கிட்ட நம்பர் வாங்கினேன் உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக. ஸோ அதை அப்ளை பண்ணி பார்ப்போம். 2823. Then date of birth. Date of birth பார்த்தோம்னா 21/6/ போட்டாச்சு. போட்டுட்டு ஸோ உங்களுக்கு லோட் ஆகிடுச்சு. லோட் ஆகி அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும்போது உங்களுக்கு பார்த்தோம்னா அப்படியே ஃபுல் டீட்டெயில் உங்கள் ஜாதகமே வந்துடுச்சு பாருங்கள். காலேஜில் படித்தது என்னென்ன படிச்சிங்க, உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர், உங்கள் காலேஜோட கோடு, காலேஜ் நேமு, உங்கள் நேமு, டேட் ஆஃப் பர்த்து, எந்த டிபார்ட்மெண்ட்டில் படிச்சிங்க, அப்புறம் பார்த்தோம்னா சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுத போகிறீங்களா, அதுக்கப்புறம் லாஸ்ட் அப்பியர், லாஸ்ட்டாக எப்போ வந்து காலேஜ் வந்து எக்ஸாம் எழுதுனீங்க, ஏப்ரல் 2025 கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் அரியர், ஸோ எத்தனை சப்ஜெக்ட் இருக்குது, தென் எவ்வளோ ஃபீஸ் நீங்கள் கட்டணும் இப்போ அதுக்காக, அதுவும் வந்துடுச்சு. ஸோ அந்த பேப்பரோட டீட்டெயில் வந்துடுச்சு பாருங்கள். நாலாவது செமஸ்டரில் அது வந்து ஸ்கீம் கொடுத்துருக்காங்க, இசட் ஸ்கீம்னு சொல்லுவாங்க அவங்கள.
காலம் நம்பர், ஃபஸ்ட்டு காலம் நம்பர்னு சொல்லும்போது நாலாவது செமஸ்டரில் ஃபஸ்ட்டு பேப்பர் பார்த்தோம்னா மிஷின்ஸ் 2 நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த டீட்டெயில் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் கேட்குறாங்க, ஃபோன் நம்பர் கரெக்டாக கொடுத்துருங்க. ஃபோன் நம்பருக்கான ஆல்டர்னேட் நம்பர் கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துருங்க. தென் பார்த்தோம்னா இமெயில் ஐடி கேட்குறாங்க, ஒர்க் ஆகிற மெயில் ஐடி கேட்குறாங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்தது இது எல்லாமே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துட்டு ஹால் டிக்கெட்டும் உங்களுக்கு வந்து காலேஜில் அப்ளை பண்ணால் காலேஜில் வருமானு தெரியாது, காலேஜ் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் எக்ஸாமில் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் கையிலே வந்துடும் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்ச உடனே. So application form then hall ticket release பண்ணால் நம்ம போய் நெட்டில் போய் டவுன்லோட் பண்ணுறோம்ல, அதே போல் தான் பண்ணுற மாதிரி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் மெயில் ஐடி ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ஹால் டிக்கெட்லாம் மெயில் ஐடிக்கு அனுப்புறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் மெயில் ஐடி ரொம்ப முக்கியம். ஒர்க் ஆகிற மெயில் ஐடியாக கொடுங்க. ப்ரெசன்ட் அட்ரஸ், ஸோ ப்ரெசன்ட் அட்ரஸ்ன்னு சொல்லும்போது நீங்கள் இப்போ எங்கே தங்கியிருக்கீங்க அந்த அட்ரஸை கொடுங்க. தென் பார்த்தோம்னா ரெசிடென்சி சிட்டி, குடியிருப்பு நகரம் எந்த ஏரியாவில் இருக்கோ அதை கொடுத்துங்க. தென் பின்கோடு கரெக்டாக கொடுங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் இருக்குது. இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து 3 சென்டர் செலக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 3 சென்டர்னு சொல்லும்பொழுது மூணுமே வெவ்வேறான சென்டராக கொடுங்க. ஸோ மூணுமே ஒரே சென்டரை கொடுத்தா என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சப்போஸ் நீங்கள் வந்து சீக்கிரமாக அப்ளை பண்ணிட்டீங்க, இன்றைக்கே அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்குற அந்த எக்ஸாம் சென்டர் கிடச்சிரும். இப்போ நீங்கள் வந்து விழுப்புரத்தில் இருக்கீங்கன்னா விழுப்புரத்தில் ஒரு காலேஜ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ விழுப்புரம் சென்டர் எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து பாண்டிச்சேரி, அதுவும் எடுத்துக்கலாம், கிட்ட தான் இருக்கும் உங்களுக்கு. இன்னொன்று வந்து எது பக்கத்தில் இருக்கோ, சங்கராபுரம் கிட்ட இருக்கோ இல்லை வந்து கடலூர் கிட்ட இருக்கோ, உங்களுக்கு எது கிட்ட இருக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம் சூஸ் பண்ணி. ஸோ இப்படி ஏன் அந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்கன்னா, சப்போஸ் அந்த ஃபஸ்ட்டு சென்டரில் வந்து சீட் அலாட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, 200 சீட்டு 300 சீட்டு உட்காந்து எழுதுகிற மாரி தான் ரெடி பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து அந்த சென்டரை வந்து தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த சென்டர் வந்து ஃபுல்லாகிடும். ஸோ அடுத்தது நீங்கள் செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் எங்கே கொடுத்துருக்கீங்களோ அந்த சிட்டிக்கு போடுவாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த சூஸிங் கொடுத்துருக்காங்க, சூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு 3 சிட்டியுமே எதுனா கிட்ட வர மாதிரி இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு லக் இருந்தால் உங்கள் பக்கத்துலேயே கிடைக்கும். மேக்ஸிமம் சீக்கிரமாக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு சென்டர் பார்த்தீங்களா, அதுவே உங்களுக்கு எந்த சென்டர் கிட்ட இருக்குமோ அந்த சென்டர் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அங்கேயே கிடைக்கும். ஸோ ஒரே சென்டராக கொடுக்காதீங்க, ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ இது டச் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இப்படியே பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே வந்து ஒவ்வொரு சென்டர் கொடுத்துருப்பாங்க, எல்லா சென்டருமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நான் வந்து ரேண்டமாக சும்மா செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணியாச்சு. தென் அப்படியே தள்ளிட்டு வந்தீங்கன்னா கீழே ஒன்றுமே இருக்காது. ப்ரொசீட் டு உங்களுக்கு பேமெண்ட் அந்த டீட்டெயில் இதுக்கு போயிடும். ஸோ நம்ம வந்து இதை டச் பண்ணுறேன். நம்ம வந்து இந்த டீட்டெயிலாம் கொடுக்குறதெல்லாம் போகல. மேக்ஸிமம் அதில் என்ன வரும்னா, நம்ம 355 வருதுங்களா, அதை நம்ம வந்து ஜிபே மூலயமா பே பண்ணுறோமா இல்லை ஃபோன்பே மூலயமா பே பண்ணுறோமா, அது ஆப்ஷன் கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஜென்ரேட் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம அப்ளை பண்ணதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஜென்ரேட் ஆகிடும். அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தென் அதை வந்து பிரிண்ட்டும் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ மேபி இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்பர் எதனா வச்சு நம்ம வந்து அந்த ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் கொடுத்தா கொடுப்பாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் முக்கியம். ஸோ ஓகே, ஓரளவுக்கு டீட்டெயில் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து ஃபர்தராக என்ன அப்டேட் வருதோ அதை நான் கொடுக்குறேன். ஸோ வீடியோ வந்து மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள் எக்ஸாமுக்கு தயவு செஞ்சு.
கண்டிப்பாக பாஸ் ஆவீங்க இந்த முறை எனக்கு தெரிஞ்சு. நிறைய விஷயங்கள் ஓப்பனாக வந்து ஒரு சில விஷயத்த வந்து சொல்ல முடியாது. கண்டிப்பாக எக்ஸாம் அப்ளை பண்ணால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு 95% இருக்குது. அதனால் கம்பெனியில் வந்து லீவ் கொடுக்க மாட்றாங்க, அந்த ரீசன்லாம் சொல்லாதீங்க. கம்பெனியே வேணாம்னு சொல்லிட்டு வந்து எக்ஸாம் எழுதி முதல்ல பாஸ் ஆகும்.